காலை வணக்கம். விண்ணப்பத்தை கேட்பவரே, எங்கள் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. ஆமாங்க, ஒரு பிரபலமான டாக்டர் ஒரு கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்ணும்படி ஃப்ளைட்டில் கிளம்புனாராம். ஆனால் வெதர் கண்டிஷன் சரியில்லாததுனால அந்த பைலட் திடீர்னு அனௌன்ஸ் பண்ணாராம், இந்த ஃப்ளைட்டை பக்கத்தில் உள்ள ஏர்போர்ட்டில் லேண்ட் பண்ண போகிறோன்னு. அந்த டாக்டர் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாராங்க. ஆனால் கூட ட்ராவல் பண்ண ஒருத்தர் சொன்னாராம், நீங்கள் எவ்வளோ பிரபலமான டாக்டர் என்பதை நான் அறிவேன், நீங்கள் அந்த கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்ண இங்கிருந்து ஒரு கேப் பிடிச்சி கூட போயிடலான்னு சொல்லி அவருக்கு ஒரு கேப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாராம். அந்த கேப் டிரைவர் பாதி தூரத்தில் நான் எப்படியோ வழி மாறி வந்துட்டேன், ஐ ஆம் சாரின்னு பாதி வழியில் இறக்கி விட்டுட்டு போயிட்டாராம். அந்த டாக்டருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலையாங்க. சுற்றி பார்த்தா அந்த இடம் வெறுமையாக இருந்ததாம். வெறுமையா இருந்த அந்த இடத்துல ஒரு சின்ன வீட்டுல விளக்கு எரித்து கொண்டிருப்பதை அவர் பார்த்தாராம். அந்த வீட்டை கதவை தட்டுனாராங்க. அந்த வீட்டுல ஒரு வயதான தாயார் கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருந்தாங்களாம். அவங்க ஜெபம் முடித்து வந்து இந்த டாக்டரை வீட்டிற்குள் அழைத்து அவருக்கு குடிக்க கொஞ்சம் டீயும் கொடுத்தாங்களாம். அவர் யார் என்று கூட அந்த வயதான தாயாருக்கு தெரியாதாங்க. திரும்பி பார்த்தா பெட்டில் ஒரு சின்ன பையன் உறங்கி கொண்டிருந்தானா. அந்த வயதான தாயார் தன்னுடைய கவலைய அந்த டாக்டரினிடத்துல ஷேர் பண்ண ஆரம்பிச்சாங்களாம். அந்த சிறுவன் தன்னுடைய பேரன் என்றும் தாய் தகப்பன் இல்லாத அந்த பிள்ளைய தான் வளர்ப்பதாகவும் சொன்னாங்களாம். அது மாத்திரம் இல்ல, அந்த பிள்ளை திடீர்னு ரொம்ப சிக்காயிட்டான். அந்த பிள்ளைய சுகமாக்க ஒரு பிரபலமான டாக்டரால தான் முடியும் என்று இந்த டாக்டரோட பேரு அந்த தாயார் சொன்னாங்களாங்க. அந்த டாக்டர் அதிர்ந்து போனாராம். மேலும் அந்த தாயார் சொன்னாங்களாம், அந்த டாக்டர் எப்படி இருப்பாரு, எங்க இருக்கிறாரு, எனக்கு எதுவுமே தெரியாது, நான் எப்படி இந்த குழந்தைய அவரிடத்துல கொண்டு போக முடியும்? ஆகையினால என் கர்த்தரிடத்துல தினமும் கண்ணீரோடு செபிக்கிறேன், ஆண்டவரே அந்த டாக்டரை நீங்க எப்படியாச்சும் எங்களிடத்துல கொண்டு வாங்க என்று அந்த தாயார் அந்த டாக்டர் இடத்துல சொன்னாங்களாங்க. அந்த டாக்டர் சொன்னாரா, கர்த்தர் உங்கள் விண்ணப்பத்தை கேட்டாரு, உங்க கண்ணீரை கண்டாரு, நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அந்த டாக்டர் நான் தான்னு சொன்னாராங்க. அந்த வயதான தாயார் மனதார ஆண்டவரை துதிச்சாங்களாங்க. ஆமாங்க, நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு நன்மைக்காக ஆண்டவரிடத்துல ரொம்ப நாளா கண்ணீரோடு ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறீங்கல்ல, உங்களை பார்த்து தான் ஆண்டவர் இந்த நாளில சொல்றாரு, மகளே, மகனே, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் என்று. ஆமாங்க, நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அந்த நன்மைய கர்த்தர் உங்களுக்கு தரப்போறாருங்க. அது சுகமா இருக்கலாம், ஒரு விடுதலையா இருக்கலாம், ஒரு அற்புதமா இருக்கலாம். அது எதுவா இருந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு அதை தந்து உங்களை ஆசீர்வதிக்க போறாருங்க. நம்பிக்கையோட இருங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இந்த காலை வேளையிலுமாய் தகப்பனே, வெகு நாட்களாய் கண்ணீரோடு ஆண்டவரே ஏதோ ஒரு நன்மைக்காக உம்முடைய பிள்ளைகள் அப்பா உம்மிடத்துல ஜெபித்து கொண்டிருக்கிறாங்கப்பா. இதோ அந்த விண்ணப்பத்தை ஏசப்பா நீங்க கேட்டிருக்கிறீங்கப்பா. அவங்களுடைய கண்ணீரை நீங்க பார்த்துருக்கிறீங்கப்பா. அவங்க வாழ்க்கையில நீங்க ஒரு அற்புதத்தை செய்ய போறீங்கப்பா. அவங்க எதிர்பார்த்திருக்கிற அந்த நன்மையை நீங்க தர போறீங்கப்பா. உம்மை நன்றியோடு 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 கூட துதிக்கிறோம் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீங்க செய்ய போகிற பெரிய காரியங்களுக்காக உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம். துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமீன்.